Dhinam oru vasanam. எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் நான்கு. அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? விளக்கம். இயேசுவும் அப்போஸ்தலர்களும் பாவத்தை மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்தனர். இன்றைய சுவிசேஷகர்களோ ஜனங்களின் பலவிதமான கஷ்டங்களையே மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கின்றனர். தேவன் பாவத்தினால் பழுதுபட்ட மனித இருதயம் செவ்வையாவதுதான் மனிதனுடைய மிக மிக அவசரமான தேவை என்று உணர்கின்றார். நற்செய்தியாளர்கள் தேவன் எதை சொன்னாரோ அதனை ஏற்றுக்கொண்டு பிரசங்கிக்காமல் மனிதனுடைய உணர்வுகளுக்கு முதல் முக்கியத்துவம் தந்து பிரசங்கிக்கின்றனர். எனவே குமாரனாகிய இயேசுவின் மிகப்பெரிய பயன்பாடாகிய ரட்சிப்பை சுவிசேஷங்கள் முன்னிலைப்படுத்தாமல் ஜனங்களின் உணர்வுகளுக்கு சாய்ந்து இயேசுவினால் வருகின்ற மிகப்பெரிய பயன்பாடுகளாக சரீர பிரகாரமான விடுதலையையே முன்னிலைப்படுத்துகின்றனர். தேவன் எதை கொடுக்க வந்தாரோ அது சொல்லப்படாமல் ஜனங்கள் எதை பெற விரும்புகின்றார்களோ அதுவே பிரதானப்படுத்தி சொல்லப்படுகிறது. எனவே வேதம் கூறுகின்ற விதமான இயேசுவை அறிவிக்காமல் ஜனங்கள் விரும்புகின்ற விதமாக இயேசுவை மாற்றம் செய்து அறிவிக்கின்றனர். அந்த அறிவிப்பின் பின்னால் இயேசு இல்லை. எனவே நற்செய்தி மாற்றப்பட்டது, சுவிசேஷம் திருத்தப்பட்டது. இயேசுவின் சுவிசேஷ செய்தியாக பாவ மன்னிப்பு, பாவ விடுதலை, பரிசுத்த வாழ்வு பிரசங்கிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக ஜனங்களை எளிதாக கவரும் விதமாக இயேசு குணமாக்குகிறார், இயேசு அற்புதம் செய்கிறார், இயேசு வளமையான வாழ்வு தருகின்றார் என்பது போன்ற செய்திகள் பிரதானப்படுத்தி பிரசங்கிக்கப்படுகின்றன. எனவே ஜனங்கள் மிக முக்கியமாக இயேசுவிடம் எதை தேட வேண்டுமோ அதனை தேடவில்லை. இயேசுவினால் வருகின்ற பிரதானமான பயன்பாடாகிய ரட்சிப்பு உரிய முக்கியத்துவம் தரப்பட்டு தேடப்படாததால் இயேசுவினால் வரவேண்டிய சரீர பிரகாரமான நன்மைகளும் தடைப்பட்டு போகிறது. ஏனென்றால் ரட்சிப்பின் அனுபவம் என்ற பாதை வழியாகத்தான் தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அவனுக்கு உதவியாக பல காரியங்களை செய்யும் வாய்ப்பு பெறுகின்றார். ரட்சிப்பின் அனுபவம்தான் மனித வாழ்வில் தேவன் வந்து செயல்படுவதற்கு தடையாய் இருக்கும் பாவத்தை நீக்குகின்றது.
மனிதன் தேவகுமாரனாகிய இயேசுவினால் பாவம் நீங்கி இரட்சிக்கப்படும் அனுபவம் பெறுகின்ற வரையிலும் தேவனுடைய நன்மையான கரம் அவனுடைய வாழ்வில் செயல்படுவதற்கான தடை நீங்குவதில்லை. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்மை அறிகிற அறிவினை பெற்று உம்முடைய சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.